He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
வணக்கம், செய்திச் சுருக்கம். மதுரை ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்கு நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு. மதுரை விமான நிலையத்தில் விரிவாக்கப் பணிகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. இதற்காக அந்த பகுதியை சுற்றியுள்ள கிராம மக்களிடமிருந்து நிலம் கையகப்படுத்தப்பட்டது. இடம் கொடுத்த சின்ன உடைப்பு கிராம மக்கள் மாநகராட்சி எல்லைக்குள் தங்களுக்கு 3 சென்ட் இடம் மற்றும் வீடு கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடத்தி வந்தனர். அவர்களிடம் வருவாய்த்துறை மற்றும் போலீஸ் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதில் உடன்பாடு ஏற்படாததால் நிலம் கையகப்படுத்த வந்த அதிகாரிகளை கண்டித்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சின்ன உடைப்பு கிராம மக்கள் வீடுகளை காலி செய்ய 6 நாட்கள் அவகாசம் வழங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. விமான நிலையத்துக்கு நிலம் கையகப்படுத்தினால் பணம் மட்டுமே கொடுக்க முடியும், மாற்று இடம் கொடுக்க முடியாது என்று மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வந்தே பாரத் ரயில் உணவில் வண்டு, கான்ட்ராக்டருக்கு 50,000 ரூபாய் அபராதம். நெல்லையிலிருந்து சென்னைக்கு காலை 6 மணிக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. நேற்று காலை இந்த ரயிலில் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த முருகன் மற்றும் பாளையங்கோட்டை KTC நகரைச் சேர்ந்த சுடலை கண்ணு ஆகியோர் திருச்சிக்கு பயணம் செய்தனர். அவர்களுக்கு ரயில்வே ஊழியர்கள் காலை உணவாக இட்லி, வடை, சாம்பார் அடங்கிய பார்சலை வழங்கினர். அந்த சாம்பாரில் சிறிய அளவில் 3 வண்டுகள் இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்த முருகன் ரயில்வே அதிகாரிகளை அழைத்து புகார் செய்தார். அதை ஆய்வு செய்த அதிகாரிகள் சாம்பாரில் கிடப்பது வண்டு இல்லை, மசாலா சீரகம் என சமாளித்தனர். சீரகத்துக்கு எப்படி தலை மற்றும் கால்கள் இருக்கும் என பயணிகள் கேள்வி எழுப்பினர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாக்களில் வைரலானது. இந்நிலையில் வந்தே பாரத் ரயிலில் வழங்கப்பட்ட உணவில் வண்டுகள் இறந்த விவகாரம் ரயில்வே உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு சென்றது. இது பற்றி விசாரித்த அதிகாரிகள் உணவு விநியோகம் செய்த பிருந்தாவன் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்துக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். சம்பந்தப்பட்ட பயணியிடம் மன்னிப்பு கேட்பதாகவும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. உணவு மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரத்தை உறுதி செய்வதில் ரயில்வே உறுதியாக உள்ளது என்றும் கூறியுள்ளது.
ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இந்தியா சோதனை வெற்றி. 1500 கிலோமீட்டர் சென்று தாக்கும்.
3, 2, 1, now.
DRDO எனப்படும் ராணுவ மேம்பாட்டு மற்றும் ஆராய்ச்சி அமைப்பு நீண்ட தூரம் சென்று இலக்கை தாக்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உருவாக்கியுள்ளது. இந்த ஏவுகணை ஒடிசாவின் டாக்டர் APJ Abdul Kalam தீவில் இருந்து ஏவி பரிசோதிக்கப்பட்டது. உள்நாட்டு தயாரிப்பான இந்த ஏவுகணை 1500 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்கையும் தாக்கி அழிக்கும் திறன் பெற்றது.
நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நடத்தியதன் மூலம் ராணுவ தொழில்நுட்பத்தில் இந்தியா புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது என்று ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இது ஒரு வரலாற்று தருணம். இந்த சாதனையானது மேம்பட்ட ராணுவ தொழில்நுட்பங்களை கொண்டுள்ள சில நாடுகளின் குழுவில் இந்தியாவையும் சேர்த்துள்ளது. DRDO ஆயுதப்படை தொழில்துறைக்கு வாழ்த்துக்கள் என ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார்.
நைஜீரியா சென்றடைந்தார் மோடி. ஏர்போர்ட்டில் உற்சாக வரவேற்பு. பிரதமர் மோடி நைஜீரியா, பிரேசில், கயானா ஆகிய 3 நாடுகளில் 5 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். இதற்காக டெல்லியிலிருந்து நைஜீரியா புறப்பட்டு சென்றார். நைஜீரியா கூட்டாட்சி குடியரசின் தலைநகரான அபுஜா நகருக்கு சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு ஏர்போர்ட்டில் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. அந்நாட்டு மக்கள் பாரம்பரிய லாவணி நடனமாடி மோடியை வரவேற்றனர். பின்னர் மத்திய தலைநகர் பிரதேசத்துக்கான அமைச்சர் நைசோம் ஜென்வோவை வரவேற்று அபுஜா நகரின் திறவுகோலை மோடியிடம் வழங்கினார். நைஜீரியா மக்களால் மோடிக்கு அளிக்கப்படும் நம்பிக்கை மற்றும் மரியாதைக்கான குறியீடு இது என கூறினார். நைஜீரியாவில் உள்ள மராத்தி சமூகத்தினர் மராத்திக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கியதற்கு பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தனர். நைஜீரியா இந்தியா இடையிலான உறவை வலுப்படுத்த அந்நாட்டு அதிபருடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இதுகுறித்து அறிக்கை வெளியிட்ட பிரதமர் மோடி, நைஜீரிய பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்பை மேலும் ஆழப்படுத்தும் என பதிவிட்டுள்ளார். நைஜீரியா பயணத்தை முடித்துவிட்டு பிரேசிலில் நடக்கும் G20 மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார்.
கார் உரசியதால் தகராறு, பெண் டாக்டர் மீது தாக்குதல், கோயிலில் தாய் மகனுக்கு அடி. சென்னை ஜமீன் ராயப்பேட்டையை சேர்ந்தவர் புவனா, வயது 36, பல் மருத்துவர். அவரது கணவர் அமுதன் IT ஊழியர். சென்னை குரோம்பேட்டை ரேடியல் சாலையில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு புவனா, அமுதன் 2 குழந்தைகள் நேற்று சாப்பிட சென்றனர். சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது ஹோட்டலுக்குள் வந்த 2 பேர் அமுதனை சரமாரியாக தாக்கினர். தடுத்த புவனாவுக்கும் அடி விழுந்தது. தாக்கிவிட்டு இருவரும் சென்று விட்டனர். புவனா சிட்லப்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். சிசிடிவி வீடியோவை ஆராய்ந்த போது தாக்குதல் நடத்தியவர்கள் குரோம்பேட்டையை சேர்ந்த மகேந்திரன், அவரது தந்தை விஷபாதஸ் என தெரிய வந்தது. ரேடியல் சாலையில் விஷபாதஸ் நடந்து சென்றபோது புவனா அமுதன் சென்ற கார் அவர் மீது உரசியுள்ளது. இதில் விஷபாதஸ் கீழே விழுந்துள்ளார். இதை கவனிக்காமல் கார் சென்றுள்ளது. அதனால் காரை பின்தொடர்ந்து வந்து புவனா அமுதனை அப்பாவும் மகனும் தாக்கியது தெரிய வந்தது. இருவரையும் கைது செய்த போலீசார் ஜாமீனில் விடுவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே பிரசித்தி பெற்ற சிறுவாபுரி முருகன் கோவில் உள்ளது. சென்னை அம்பத்தூரை சேர்ந்த தாய் மகன் நேற்று கோயிலுக்கு சென்றனர். கோயில் முன் இருந்த கடையில் மாலை வாங்க சென்றனர். மாலையை குறைந்த விலைக்கு கேட்டுள்ளனர். இதனால் கடைக்காரருக்கும் தாய் மகனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கடைக்காரர்கள் மகனை தாக்கினர். தடுத்த தாயும் தாக்கப்பட்டார். சிசிடிவி வீடியோ அடிப்படையில் விசாரணை நடக்கிறது.
கங்குவா எரிச்சலாதான் இருக்கு, அதுக்குன்னு இப்படி பண்ணுவீங்களா? ஜோதிகா கொந்தளிப்பு. சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் கடந்த 14ஆம் தேதி கங்குவா திரைப்படம் வெளியானது. இப்படத்தில் அதீத சப்தம், 3D காட்சிகள் குறித்து எதிர்மறை விமர்சனங்கள் எழுந்தன. இந்நிலையில் கங்குவா திரைப்படம் குறித்து திட்டமிட்டு அவதூறு பரப்பப்படுவதாக ஜோதிகா தெரிவித்துள்ளார். கங்குவா படத்தில் முதல் அரை மணி நேரம் மட்டுமே நன்றாக வரவில்லை. சத்தம் எரிச்சலாக உள்ளது என்பதை ஒத்துக்கொள்கிறேன். குறையில்லாத படத்தை எடுக்க முடியாது. ஆனால் அதற்காக ஒட்டுமொத்த படத்தையும் விமர்சிப்பதா? ஊடகங்கள் மற்றும் சிலரின் எதிர்மறையான விமர்சனங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் நான் முன்பு பார்த்த பெரிய பட்ஜெட் படங்களில் பெண்களை பின்தொடர்வது, இரட்டையர்த்த வசனங்கள் பேசுவது போன்றவற்றுக்கெல்லாம் இந்த அளவுக்கு அவர்கள் விமர்சனம் செய்யவில்லை. கங்குவாவுக்கு மட்டும் ஏன்? கங்குவா படத்தின் முதல் காட்சி முடியும் முன்பே எதிர்மறை விமர்சனம் வர ஆரம்பித்துவிட்டது. பல குழுக்கள் இணைந்து திட்டமிட்ட எதிர்மறை விமர்சனங்களை பரப்புகின்றனர் என நடிகை ஜோதிகா தெரிவித்துள்ளார்.
மிஸ் யூனிவர்ஸ் மகுடம் சூடினார் விக்டோரியா ஜெர். டென்மார்க் அழகிக்கு கௌரவம். 2024ம் ஆண்டுக்கான மிஸ் யூனிவர்ஸ் போட்டி மெக்சிகோவில் நடைபெற்றது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 130 பேர் போட்டியில் பங்கேற்றனர். இந்தியா சார்பில் மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா 2024 பட்டம் வென்ற 19 வயதான ரியா சிங்கா கலந்து கொண்டார். ஆரம்ப சுற்றுகளில் ரியா சிங்கா அசத்தினாலும் முதல் 12 இடங்களை பிடிக்க தவறினார். இதனால் இறுதி சுற்றுக்கு முன்னேற முடியாமல் வெளியேறினார். வெற்றியாளரை தீர்மானிக்கும் சுற்றில் டென்மார்க், வெனிசுலா, மெக்சிகோ, நைஜீரியா, தாய்லாந்து நாட்டு அழகிகள் பங்கு பெற்றனர். இறுதி சுற்றில் டென்மார்க்கின் விக்டோரியா ஜெர் வெற்றி பெற்றார். இவர் 2024ம் ஆண்டுக்கான மிஸ் யூனிவர்ஸ் பட்டத்தை வென்று 73வது மிஸ் யூனிவர்ஸ் என்ற பெருமையை பெற்றார். அவருக்கு நிகரகுவாவை சேர்ந்த மிஸ் யூனிவர்ஸ் 2023 ஷெய்னிஸ் பலாசியோஸ் மகுடம் சூட்டினார். 2வது இடம் நைஜீரியாவை சேர்ந்த ஸ்னிடிம்மா அடட்சினாவுக்கு கிடைத்தது. 3வது இடத்தை மெக்சிகோவை சேர்ந்த மரியா பெர்னாண்டா பெல்ட்ரான் தட்டி சென்றார். 4வது இடம் தாய்லாந்தை சேர்ந்த சுச்சாட்டா சவுங்ஸ்ரீக்கு, 5வது இடம் வெனிசுலாவை சேர்ந்த எலியானா மேக்ஸுக்கும் கிடைத்துள்ளன.